Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை ஏசாயா புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, உங்க நினைவுகள் என் நினைவுகள் அல்ல. என்ன வேதத்துல பாத்தீங்கன்னா தாவீதுன்னு ஒரு ராஜா இருக்கிறாரு. அவரு என்ன செய்யறாரு, தாவீது ஒரு சின்ன வயசா இருக்கும், முத ராஜா இல்ல, முத ராஜா அபிஷேகம் வரும்போது அந்த சூழ்நிலை வாராரு. ஒரு பெரிய கோலியாத்து இருக்கிறார். எப்படி மொத்த பெரிய படை வீரர்கள், இங்க ஐயாயிரம் படை வீரர்கள், அங்க ஐயாயிரம் படை வீரர்கள். ஒரு ஆளை ஜெயிச்சா இந்த படை வீரர்கள் ஐயாயிரம் பேர், இவங்களுக்கு ஐயாயிரம்னா ஐம்பதாயிரம் நினைச்சுக்கிடுங்களா, இல்ல ரெண்டு லட்சம் பேர் இருக்கட்டும். இந்த அந்த நாட்டுக்கு இந்த நாடு அடிமைப்படணும் அப்படி சொல்லல. இல்ல, ஒரு பெரிய கோலியாத்து, நம்ம வீட்டு சீலிங் பாத்தீங்கன்னா பத்து அடி உயரம் பன்னெண்டு அடி உயரம் இருக்கும். இந்த பத்து அடி உயரத்துல ஒரு மனுஷன் இருக்கான். நம்மளை காட்டிலும் ஒரு மடங்கு கூடுதலான ஒரு மனுஷனை பார்த்தா நமக்கு எப்படி தோணும்? பயம் வருமா வராதா? அவனு முன்னால சொல்றாங்க, எல்லாரையும் அவன் பாக்குறான், அவன் பார்வைக்கு எல்லாரும் இடுப்பளவு தான் இருக்கிறாங்க, எல்லாரும் இவன்டெல்லாம் மோத முடியாதுன்னு ஓடுறாங்க. அப்ப இவன் அடிமை தானே, இந்த நாட்டுக்கு தானே அடிமை. அப்பதான் ஆண்டவர் பாக்குறாரு பாருங்க, கோலியாத்துன்னு ஒரு அந்த பெரிய மனுஷன், ராட்சச மனுஷனை ஒரு தாவீதுன்னு ஒரு சின்ன மனுஷன் கொண்டு வராரு. அந்த கோலியாத்து சொல்றான், நீங்க வணங்குறதெல்லாம் ஒரு மனு ஒரு தெய்வமா, நான் பாரு என் தெய்வத்தை உனக்கு கம்பீரமா நிக்கேன்னு. அப்போ ஆண்டவரை குறிச்சு, நம்ம தெய்வத்தை குறிச்சு அவன் நிசாரமா பேசுறான். அந்த தெய்வம் உங்க தெய்வம் அப்படி இப்படி அசிங்கமா பேசுறான். உன்னை இந்த தாவீது இந்த சிறுவனுக்கு மனசுல என்ன தோணுது, அக்னி எரியிற மாதிரி எங்க ஆண்டவரையே நீ வித்தியாசமா மோசமா பேசுறியான்னு சொல்லி என்ன செய்யறான், ஒரே ஒரு கூழாங்கல், அஞ்சு கல் எடுக்கிறான். அதுல ஒரு கல்லை மட்டும் இந்த கேட்டா புல்லு நம்ம சொல்லுவோம்ல, வீடுகள்லாம் சொல்லுவாங்க கேட்டா புல்லுன்னு, அந்த காலத்துல இப்படி கறக்கி அடிப்பாங்க, அதை வச்சு கறக்கி அடிக்கிறான். அவன் இவ்வளவு பெரிய கோலியாத்து பெரிய மனுஷன், பத்தடி உயரத்துல மனுஷன், நெத்தியில மட்டும்தான் அவனுக்கு கேப், மீதி எல்லாத்துலயும் இரும்பு கவசம் போட்டிருக்கிறான். கரெக்டா நெத்தியில பார்த்து ஒரு கரெக்டா குறி தவறாம போய் அடிச்சிருக்கு அந்த கேட்டபால் கரைக்கி அடிச்சதுல. அப்படியே பத்தடி உள்ள மனுஷன் மலை மாதிரி சாஞ்சு கீழே விழுந்து கிடக்குறான். அதுல எப்படி இருக்கும் தேவ பிள்ளைகளே? அப்படி அந்த பெரிய கோலியாத்தை இந்த மனுஷன் ஜெயித்தான். ஆனா பிற்காலத்துல பார்த்தா இந்த மனுஷனுக்கு அந்த தாவீதுக்கு அந்த மாமனார் துரத்துறாரு. இப்போ அவன் வளர்ந்துட்டான், வளர்ந்து மாமனார் ராஜாவா இருக்கிறார், அவர் துரத்துறாரு பாருங்க. ஒரு ஆனா துரத்தப்படுற சூழ்நிலையை பாருங்க, இவன் பெரிய கோலியாத்தையே ஜெயிச்சவன். ஆனா இப்ப மாமனாரால வேதனைப்படுறான். டெய்லி துரத்தி இவனை கொல்றதுக்கு பத்து நானூறு ஐநூறு பேரோடு போறாரு. அதுல ஏன்னா இவன் ராஜா, அடுத்த ராஜா பதவி அபிஷேகம் கடவுளே கொடுத்திருக்கிறாரு. இதை கேள்விப்படணும், இனி நம்ம புள்ள தானே வரணும், இவனை எப்படி மாத்தலாம்னு சொல்றதுக்காக இவனை கொல்ல தேடி தெரிகிறாரு. இந்த பிள்ளை ஒண்ணு புரிஞ்சுங்க, இந்த தாவீதுக்கு ஏன் இந்த வேதனை? பெரிய பெரிய காரியங்களெல்லாம் செய்ய முடிஞ்ச தாவீதுக்கு பெரிய கோலியாத்து, பத்து அல்ல ரெண்டு லட்சம் படை வீரர்கள், ஒரு பெரிய கோலியாத், மற்றவங்க எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய அவ்வளவு பவர்ஃபுல்லான மனுஷனை கொன்ன இவனுக்கு இந்த மாமனார் மாமனாரால அவங்க குடும்பத்தால அநேக போராட்டங்கள் ஏன் வருது யோசிச்சு பாருங்க. பிற்காலத்துல பெரிய ராஜாவை மாத்தணும்னு ஆண்டவர் ஒரு தீர்மானம் வச்சிருக்கிறாரு. அதனாலதான் இந்த போராட்டம், பிரச்சனை, மனுஷர்களாலோ மிருகங்களாலோ அதிகாரத்தினாலும் பிசாசுகள் போராட்டம் ஏன் நமக்கு வருதுன்னா, பெரிய போராட்டம். இந்த செய்தியை கேட்கிற உங்கள்ட்ட சொல்றேன், உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய போராட்டத்துக்கு பின்னாலேயே போறீங்க. இதுல ஒரு விடுதலையே இல்லை, சமாதானமே இல்லை, சந்தோஷமே இல்லை. எதுக்கு தான் வாழ்ந்து வாழறதோட செத்து போலான்னு இருக்கும், நலமா இருக்கும். அப்படியெல்லாம் சிந்தனை ஏன் வருது தெரியுமா? உங்களை ராஜாக்களை மாறி எப்படி ராணி போல, எப்படி உங்களை ஆண்டவர் உங்க இருக்கிற தெருவுல, ஊர்ல, மாவட்டத்துல உங்களை பெரிய லெவல்ல கொண்டு போறதுக்காக தான் இந்த சூழ்நிலையை அனுமதிக்கிறாரு. ஹல்லேலூயா. நீங்க குழந்தைகளை போல இருந்தேன்னா பால் மட்டும்தான் குடிக்க முடியும். நம்ம வளர வளரதான் நல்ல பீஃப் எப்படி செய்யணும், பீஃப் இறைச்சியெல்லாம் வாங்கி சாப்பிட முடியும். அப்பதான் வளர இன்னும் கூட போஷாக்கு கிடைக்கும். அதுக்கு தான் ஆண்டவருக்கு தெரியும் உங்களை ஆசீர்வதிப்பதற்கு, உங்களை உயர்த்துவதற்கு. அந்த ராஜா அபிஷேகம் பெற்ற தாவீதை பாருங்க, கோலியாத்தையே கொண்ட தாவீது இந்த மாமனார்கள் விரட்டி ஓடுறாரு, விரட்டுறாரு. மற்ற மனுஷங்க ஓடுறான். ஆனா ஏன் ஓடுறான் தெரியுமா? ஆண்டவர் ஏன் விட்டு கொடுத்தாரு தெரியுமா? அவனை ராஜாவா பிற்காலத்தை ராஜாவா ஆக்குறதுக்காக தான் இந்த போராட்டம்லாம் இவனுடைய வாழ்க்கையில வருது. ஹல்லேலூயா. இன்னொன்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, யோசேப்புன்னு ஒரு மனுஷன் இருக்கிறாரு. அவரை ஜெயில போடுறாங்க, அண்ணன் தம்பியை வெறுக்கிறாங்க, சொந்த பந்தமே வெறுக்கிறாங்க. இவனால ஒரு பிரயோஜனம் சொல்லி எல்லாம் அந்த தண்ணி இல்லாத கிணத்துல போட்டு கொல்ல பாக்குறாங்க, லாட்ல விட்டு போட்டுறாங்க. அண்ணன் தம்பியே சேர்ந்து இந்த தம்பியை ஒரேடி இவன் தேவையில்லாதவன் சொல்லி வித்து போடுறாங்க. ஆனா இவன் பெரிய ஒரு இடத்துக்கு போகும்போது அங்க சிறைச்சாலையில் அடைக்கப்படுறான். அங்கேயும் பிரச்சனை வருது. ஆனா இந்த பிரச்சனை எல்லாம் எத்தனை வருடம் பாருங்க, பத்து பதிமூணு பதினேழு வருடங்கள். அந்த பிரச்சனை ஏன் வருது? தேவ நம்ம வாழ்க்கையில என் வாழ்க்கை இதோட முடிஞ்சு போச்சுன்னு மட்டும் நினைக்கவே கூடாது. ஏன்னா ஆண்டவர் ரிச்சிகுமார் இயேசு கிறிஸ்து நம்ம இப்ப பார்க்கும்போது ஒரு ஒரு பேப்பரை பாருங்க, கீழே ஒரு நியூஸ் பேப்பர் நினைப்போம். திடீர்னு அதை அப்படியே ஸ்கொயர் ஆக்கி பட்டமாக்கி ரெண்டு வால் வச்சு அப்படி மாஞ்சா போட்டு நூலு போட்டு பட்டத்தை விட்டாங்கன்னா நம்மளோட அது பக்கம் வானத்துல போயிட்டு இருக்கோம். கீழே வேஸ்டா கிடந்த பட்ட பேப்பர் இப்ப பட்டமாயிட்டு. அதனால எந்த மனுஷன் எப்போ கீழே இருந்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற ஆண்டவர் எப்ப எந்த மனுஷனை மேல கொண்டு போவாருன்னு தெரியவே செய்யாது. அதனால நீங்க ஐயோ இனி அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, இதுல இந்த ட்ரீட்மெண்ட்னால என்னால பழைக்க என் பிள்ளை சுகம் ஆகல, இந்த காரியத்தினால விடுதலை கிடைக்கல, இந்த கடன் நெருக்கடி, இந்த போராட்டம், இந்த பிரச்சனை என் வாழ்க்கையை மூழ்கி என் கடைசி நான் தான் இப்படின்னா என் குடும்பத்துல பிள்ளைகளை வாழ்க்கை சந்ததிகளை போராட்டம் தானே இருக்கு. எனக்கு மட்டும்தான் நான் இதோட முடிஞ்சு போகணும்னு பார்க்கலாம், என் பிள்ளைகள்ட்டையும் வருது, அந்த சந்ததிகள்ட்டையும் இந்த சாபம் மாதிரி வருது அப்படி நினைக்காதீங்க. நீங்க இல்ல, உங்க குடும்பங்கள், சந்ததிகள், தலைமுறைகளை ஆசீர்வதிக்க ஆண்டவர் இன்னைக்கு உங்களை வாக்குத்தத்தமா கொடுக்கிறாரு. ஹல்லேலூயா. வார்த்தைகளை நல்லா தெளிவா கேட்டுக்கிடுங்க. எல்லா போராட்டத்துக்கு பின்னாலும் ஒரு பெரிய ஆசீர்வாதமா இருக்குது. தேவ பிள்ளைகளை எப்பவும் பார்த்தாலும் பாருங்க, ஸ்கூல்ல ஏன் பிள்ளைகளை அம்மா அப்பா படிக்க விடுறாங்க? அந்த பிள்ளைங்க மொதல் அம்மா அப்பா படிக்க விடும் போது கஷ்டமா தான் இருக்கும். ஆனா டியூஷன் போனாலும் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா படிச்சு நல்ல ஒரு ஜாப் கிடைக்கும் போது அம்மா அப்பாவுக்கும் சந்தோஷம், பிள்ளைகளுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நல்ல ஜாப் கிடைச்சிட்டு அது மாதிரி நல்ல லைஃப் பார்ட்னர் ஆண்டவர் கொடுப்பாரு. இந்த யோசேப்பு சிறைச்சாலையிலே தேவையில்ல ஒரு தப்பு செய்யாதவன் குடும்பத்தால வெறுக்கப்படுறான், அண்ணன் தம்பியால வெறுக்கப்படுறான், அடிமையா விற்கப்படுறான், நல்ல ஜெயில பல வருஷங்கள் கிடக்கிறான். அது ஏன்னா ஆண்டவர் அவனை சாதா ஒரு மனுஷனை ஒரு கூலி தொழிலையா இருக்கணும், சாதா ஒரு போஸ்டிங்ல அவன் இருக்கணும்னு இல்ல. அவர் யாரு இருக்கிறாரு? ராஜாவை போல மேல அவனை உயர்த்துவதற்காக பெரிய ராஜ பதவி அவனை தேடி வருது. ஹல்லேலூயா. இன்னைக்கு இந்த செய்தி கேட்கிற நீங்க, இன்னைக்கு நம்ம நிலைமை ஐயோ இப்படி இருக்குது, என் குடும்பம், என்னுடைய தொழில், எல்லா காரியத்தையும் ஏதோ ஒரு காரியத்தை நினைச்சு மனசு அங்கலாய்ச்சி பதறி துடித்து போயிருக்கிறீங்களே. ஆண்டவர் எதற்கானா இதெல்லாம் பின்னால ஒரு நாள் நீங்களே சொல்லுவீங்க, நான் இந்த நிலைமையில இருந்தேன், முடிஞ்சிட்டு தான் நினைச்சேன், ஆண்டவர் முடிஞ்ச இடத்துல தான் தொடங்கினாரு பாருங்க. இந்த உலகத்துல எல்லாம் உலக பார்வையில எல்லாம் என்னன்னா, இதெல்லாம் இவங்கெல்லாம் என்னை எங்கேயோ எப்படியோ இருக்க போறாங்க, இவங்க லைஃப் எல்லாம் அவ்வளவுதான் அப்படியெல்லாம் நினைக்கிறவங்களை பார்த்தா அவங்க எங்கேயோ போயிருவாங்க. இவ்வளோ பெரிய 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 தொழிலதிபர்கள் கோடீஸ்வரர்லாம் பாருங்க, அவங்க நிலைமை கீழே இருந்திருப்பாங்க. ஆனா சில அம்மா அப்பாக்கு பேக்ரவுண்ட்ல இருந்து வந்த பிள்ளைகளுக்கு அதெல்லாம் தெரியாது. ஆனா அடிஸ்தானம் ஏ டு இசட் மாதிரி கீழே அடியில கீழ் நிலைமையில இருந்தவங்க, தர டிக்கெட்டா இருந்தவங்க மேல வரும்போது ஒவ்வொரு இஞ்சி பாயிண்டும் தன்னை போல அந்த அப்படி இந்த நிலைமையில வந்தவங்களுக்கு உதவி செய்வாங்க. ஹல்லேலூயா. தேவ பிள்ளை ஒண்ணு மட்டும் மறக்காதீங்க, தேவன் நமக்காக எதையும் செய்ய செய்ய சித்தமா இருக்காரு, வல்லவர், நமக்காக எதையும் செய்வார். செங்கடலை புழக்கணுமா, நமக்காக வழிகள் திறந்து கொடுக்கணுமா? அதான் பைபிள் சொல்லுது, வனாந்திரத்துல ஆறுகளை வர வைக்க முடியாத காரியம் அவரால முடியும். செங்கடலை ரெண்டா பொளந்து ஒரு வழிவாசல் திறக்கணும்னா நம்மளால முடியாது, கடவுளால முடியும். நம்ம படைப்புகளை நம்பல, படைத்த தேவனை தான் நம்புறோம். படைத்த தேவனை நம்புற நீங்களும் நானும் எப்படி இருக்கணும்? ஆண்டவர் பிரியமா இருக்கணும், பரிசுத்தமா வரணும். எப்போனாலும் இன்னும் மரித்தால் நீ எப்படி செல்லும்? இன்னைக்கு இறந்தா நீங்க எங்க போவீங்க? பரலோகத்துக்கு போகணுமா, நரகத்துக்கு போகணுமா? பரலோகத்துக்கு தானே போகணும். அப்ப பொய் சொல்லக்கூடாது, களவு செய்யக்கூடாது, அம்மா அப்பாக்கு கீழ்ப்படியணும், இருக்கிற வேலை வேலை சைட்ல வேலை செய்யற டிபார்ட்மெண்ட்ல உண்மையா இருக்கணும், படித்த படிப்பை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. இதெல்லாம் தெரியணுமா இல்லையா? ஹல்லேலூயா. நீங்க வசனத்தை நல்லா தெளிவா புரிஞ்சுக்கிடுங்க. அவர் சொல்றாரு, என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல. ஆண்டவர் உங்களை பெரிய நிலைமையில கொண்டு போகணும்னு சொன்னா முத நிறைய பிரச்சனை இருக்கும், சொத்து நிறைய கோர்ட்டு பிரச்சனை இருக்கு, நிறைய எங்களுக்கு நிறைய பேருக்கு இது ஏன் என் வாழ்க்கையில இந்த பிரச்சனை நடக்குது அவங்களுக்கு தெரியல. ஆனா இதெல்லாம் சந்திச்சுட்டு போனாதான் பிற்காலத்துல நீங்க ஒரு பெரிய அனுபவம் நிறைந்தவர்களா இருக்க முடியும். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட். எந்த வேலையை செஞ்சாலும் ஒரு அனுபவம் இல்லாம போனா ஒரு கட்டடத்தை கூட கட்ட முடியாது, ஏதோ ஒரு காரியத்தை செய்ய முடியாது. ஆனா நீங்க அந்த அனுபவத்தோடு போகும்போது நீங்க எல்லா இடத்துலையும் ஜெயம் பெறுவீங்க. ஹல்லேலூயா. இனி ஆண்டவர் உங்கள் நினைவுகள் அல்ல, ஆண்டவர் நினைவுகளை நீங்க ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் போது ஆண்டவர் உங்கள் உங்களையும் குடும்பங்கள், சந்ததிகள், உங்க தொழில் எல்லா காரியத்தையும் ஆசீர்வதிப்பார். அவர் சம்மதி ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகளும் என் வழிகளும் அல்ல என்று கர்த்தர் சொல்கிற அந்த வாக்குத்தத்தத்தின்படி இந்த அருமையான வேளையிலும் அன்பு தெய்வ பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில ஆண்டவரே அவங்க ஏதோ ஒரு நினைவுகள் நடந்தாலும் சரி, அவங்க நினைவுகள் அல்ல, உம்முடைய சித்தம் திட்டம் உம்முடைய நினைவின்படி பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில இத்தனை ஆண்டுகள் முன்னேறக்கூடாதபடி இருக்கிற எல்லா ஆசீர்வாத தடைகள் ஆண்டவரே, பலவீனங்கள், பிரச்சனைகள், பிரதிகுணங்கள், மந்திர தந்திரங்கள், நாச மோசம் மாட்டிக்கொண்டு ஆண்டவரே நீ அவ்வளவுதான் என்று சொல்லுகிற சூழ்நிலைகள் எல்லாவற்றிலிருந்து ஆண்டவரே இந்த செய்தியை பார்த்து கேட்கிற தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுப்பீராக. மன மகிழ்ச்சி, நலமருந்து சொன்னேன் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக ஆண்டவர் இருக்கிற சூழ்நிலையில சந்தோஷமா இருக்க அவங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக, உயர்த்துவீராக, சுகத்தை பலத்தையும் கொடுப்பீராக, மேன்மைப்படுத்துவீராக. ஆண்டவரே உம்முடைய சித்தம் திட்டத்தை பிள்ளைகள் வாழ்க்கையில் நூற்றுக்கு நூறு நிறைவேற்றுவீராக, ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.